Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கும் அதே மாதிரி ஆஸ் யூஷுவலாக வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இந்த vlog போயிட்டு நாங்கள் எப்படி இந்த டேவை வந்து என்டர்டைனிங்காக கொண்டு போகிறோம், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபன்னாக கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே, ஸோ வீக் ஆஃபு. நேத்தி வந்து வெள்ளிக்கிழமன்றதுனால தலை குளிச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் வந்து பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ நேற்றே வந்து தலையில் எண்ணெய் வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ நேற்று வந்து வைக்க மறந்துட்டேன். அதனால காலையில் வச்சுக்கலாம், ஸோ நைட்டு மிட் நைட்டில் வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ காலையில் ஃபர்ஸ்ட் வேலையாக எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தலைக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் வச்சுட்டு அடுத்தது வந்து கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கும்போது நேற்று நைட்டு கோதுமை பரோட்டா செஞ்சுருந்தோம். அதில் 2 பரோட்டா அண்ட் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குருமா மாதிரி கொஞ்சோண்டு இருந்தது. ஸோ அது வந்து ஒருத்தருக்கு மட்டும் பத்துற மாதிரி தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் பால் வந்து காய்ச்சிக்கிட்டேன். ஸோ அந்த டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 அந்த மாதிரி லைட்டாக வந்து வெயில் அடிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு துணியெல்லாம் வந்து மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து துணி மடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெயில் வந்து நல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைமிங்குள்ளே நம்மளும் வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து துணியெல்லாம் மடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து மடித்து முடிக்கிறதுக்கு எனக்கு 7:15 அந்த மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப்லலாம் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ டைமுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 8:45 அந்த மாதிரி ஆகிடுச்சு. அம்மா வீட்டில் வந்து பூரி வந்து கொடுத்துருந்தாங்க. நேற்றே வந்து சொன்னாங்க, மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் செய்யாதீங்க அப்படின்னதுனால நான் ஜஸ்ட் அந்த பரோட்டாவோட விட்டுட்டேன். ஸோ பூரி வரும் அப்படின்றதுனால. ஸோ அதுக்கப்புறம் வந்து familyயோட எல்லாம் உட்காந்து சாப்பிட்டாச்சு. நானும் வந்து ஒரு குளியல் போட்டு குட்டி பாப்பாவும் குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு, ஸோ அவங்க அப்பா வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபீடிங் பாட்டிலில் பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. வயிறு கொஞ்சம் ஃபில் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் போயிட்டு குழந்தைங்கள வந்து பாப்பா வந்து விட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களோட குழந்தைங்களா அவங்க கொஞ்சம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஆஃப்டர்நூன் வரும்போது பாப்பா கூப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பொண்ணு அவங்களும் வந்து அவங்க மேக்ஸிமம் இவங்க பார்த்துப்பாங்க. ஸோ ரெடி ஆகிட்டு பாப்பா வந்து கூப்பிட்றதுக்கு வந்து வந்துட்டாங்க. குழந்தைங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குழந்தைங்களோட மேக்ஸிமம் விளையாடும்போது அவங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா பெரியவங்களோட குழந்தைங்க குழந்தைங்கள தானே தேடுவாங்க அப்படின்றதுனால எங்கள் khushi பாப்பா வந்து கண்ணாடியை வந்து போட்டுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு லுக் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அம்மா வீட்டில் போனால் வந்து குட்டி பையனை வந்து எங்கள் அண்ணா வந்து தூங்க வச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் குட்டி பாப்பாவும் வந்து எங்கள் அண்ணா பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் ஜாலியாக உட்காந்து டிவி பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அவங்க 2 பேரும் ஒற்றுமையாக டிவி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கடைக்கு கிளம்பிட்டேன்.
இல்ல, இப்ப இந்த விஷயம்.
கடையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30 அந்த மாதிரிலாம் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்ததா, ஸோ தூங்கிட்டேன். டைம் இப்போ எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா 5:30 அந்த மாதிரி ஆகுது. ஸோ காலையிலே வாஷிங் மிஷினில் துணி போடணும்னு நினச்சேன். துணியெல்லாம் மடித்து முடிச்சுட்டு நேற்றைய துணி இன்றைக்கி போடணும்னு நினச்சேன். பட்டு இருந்த டென்ஷனில் வந்து மறந்துட்டேன். ஸோ இப்போ தான் வந்து வாஷிங் மிஷினில் அப்படியே துணியும் போட்டுட்டு பெரிய பாப்பா வந்து கேரட் ஹல்வா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் வந்து வ்ளாகோடு சேர்த்து அட்டாச் பண்ணுறேன். அதான் பாப்பா சொல்லுவாங்க, ஏம்மா நம்ம ஃபுல்லாக சமைக்கிறதெல்லாம் வந்து காட்ட மாட்டிங்களா வீடியோவில் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதான் நான் சொல்லுவேன் பாப்பாட்ட, நம்ம குக்கிங் வ்ளாக் பண்ணல பாப்பா, நார்மலாக வ்ளாக் பண்ணுறதுனால ஜஸ்ட்டு கிளிப்பிங்ஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும். அது நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி காட்டணுன்ற அந்த அவசியம்லாம் இல்லை கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ இது கேரட் அல்வா வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்றத அந்த குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ்லாம் பாருங்கள். பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு சொல்லுங்கள், அப்படியே நான் வந்து செய்கிற மாதிரி செய்கிறேன், அதையும் அப்படியே ஒரு கிளிப்பிங்ஸை ஆட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க எப்படி வந்து எடுக்கிறேன்றது பாருங்கள்.
ஸோ வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் வந்து போட்டாச்சு. ஸோ அது வந்து டைமிங்லாம் செட் பண்ணியாச்சு, துவைச்சிட்ருக்கு. ஸோ கேரட் ஹல்வா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படியே நான் சொல்ல சொல்ல பாப்பா வந்து ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கூல் டேஸை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களோட ஸ்கூல் காஸ்டியூமை வந்து போட்டுக்கிட்டாங்க. இங்கே தம்பி பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட்டி பியரை வந்து துவைச்சி அதை வந்து காய வச்சு அன்னக்கூடைக்குள்ளே போட்டு வச்சுருந்தான். பாப்பா வந்து அவங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து என்ன குட்டி குட்டி ஹெல்ப் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு கேட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்லெட்டில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு போல இருக்குது. தண்ணியெல்லாம் லீக் ஆகிட்டு ஃபுல்லாக வெளில வந்து வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது ஃபைனலாக வந்து கேரட் ஹல்வாவும் ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா பாப்பா தான் இதை செஞ்சாங்க. அண்ட் டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அவங்கக்கிட்ட அதான் கேட்டேன், எப்படி பாப்பா செஞ்சுருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னா, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குமா, ஃபினிஷிங்லாம் நல்லா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து டேஸ்ட் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பத்தாததுக்கு ஒரு டைமுக்கு 2 டைம் 3 டைம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் எங்களுக்கு வெளில வந்து வேலை இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஸ்பெக்டக்கல் ஷாப் வந்து போகணும். அடுத்து வந்து டெம்பர் கிளாஸ் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் மொபைலுக்கு டெம்பர் கிளாஸ் போடணும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு சின்ன outing மாதிரி போயிட்டு வரலாம் குழந்தைங்களோட அப்படின்னு. ஏன்னா மேக்ஸிமம் எனக்கு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து கிடைக்காததுனால ஸோ இன்றைக்காவது குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி, மேக்ஸிமம் டைம் கிடைக்கும், பட் வந்து வீட்டுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வெளில வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால குழந்தைங்கள வந்து ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்க. பின்னாடி வந்து ஃப்ளவர் வந்து கட்டிகிட்டு இருந்தார்.
ஃப்ளவர் கட்டினதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி அந்த காட்டன் டைப்பரோட அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயாச்சு. ஸோ லோக்கல் தானே அப்படின்றதுனால காட்டன் டைப்பரோட கூட்டிகிட்டு போயாச்சு. ஸோ பாப்பா வந்து நானும் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ வந்து எடுங்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து வீடியோவில் வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நான் என்னோடய குட்டி பாப்பா வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்காங்க. அண்ட் பெரிய பாப்பா எல்லாம் வந்து நாங்கள் ஹஸ்பண்ட் எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே வந்து ஸ்பெக்டிக்கல் ஷாப் போயிட்டு அங்கே ஒரு சின்ன வேலை இருந்தது, அது வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து டெம்பர் கிளாஸ் போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து முடித்தாச்சு. ஸோ முடிச்சுட்டு மொபைலுக்கு டெம்பர் கிளாஸும் போட்டுட்டு இப்போ தான் கொஞ்சம் கிளாரிட்டி நல்லா வந்து கிளியராக இருக்குது. ஆக்சுவலி என்னோடய இதுக்கு போடலை, என்னோடய ஹஸ்பண்டோட ஃபோனுக்கு வந்து போட்டது. அங்கே போயிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஷாப் மாதிரி இருக்கும், அதாவது ஸ்நாக்ஸ் ஷாப் மாதிரி. ஈவினிங் எல்லாம் வந்து மேக்ஸிமம் அவங்க க்ரௌட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கின்னு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் டேபிள் வந்து அவைலபிளாக இருந்தது. போன டைம் வந்து எங்களுக்கு வந்து டேபிள் வந்து கிடைக்கல, ஆனால் இந்த டைம் வந்து எங்களுக்கு டேபிள் வந்து கிடச்சிருந்தது. அதனால் வந்து பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஃபஸ்ட் வந்து காளான் 65 சாப்பிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பேல்பூரி வந்து சாப்பிட்டாங்க. பேல்பூரி இல்லை, மசாலா பூரி வந்து சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஹஸ்பண்ட் வந்து டீ மட்டும் குடித்தார், எனக்கு டீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ப்ரெட் ஆம்லேட் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே வந்து நாங்கள் ஜஸ்ட் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் ப்ரெட் ஆம்லேட்டுக்காக. இடையில வந்து லெமன் ஜூஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வந்து ஒரு லெமன் ஜூஸை வந்து ஆக்சுவலி எனக்கு தான் ஆர்டர் பண்ணோம். நாங்கள் ரெண்டு பேரும் நானும் குட்டி பாப்பாவும் ஷேர் பண்ணிக்கலான்னு. பட் வந்து ஒரே சிப்பில் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கூட கிடைக்கவே இல்லை. அடுத்தது வந்து எனக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் பண்ணார். மறுபடியும் எங்கள் குட்டி பாப்பா கிட்ட தான் கொடுத்தாரு. அவளே தான் வந்து சிப் பண்ணி இழுத்துக்கிட்டே இருந்தா. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி பாப்பா குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அது பார்க்குறதுக்கு சில கிளிப்பிங்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை ஷூட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து ஆன் the வேல வந்து பார்த்திங்கன்னா எக்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு, ஏன்னா நைட் எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம். அண்ட் பாப்பாவுக்கு வந்து ஒரு முட்டை மட்டும் பாயில் பண்ண வச்சா அதுக்குன்னு கேஸ் தனியாக செலவாகும் அப்படின்றதுனால ஒரு பாயில்டு எக்கு அண்ட் 4 முட்டை வாங்கிட்டு கொஞ்சம் பச்சை மிளகா வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ பச்சை மிளகா வந்து யூஸ்வலாக பாக்ஸில் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். எனக்கு ஒரு 1 வீக் 10 டேஸ் அந்த மாதிரி வர மாதிரி பச்சை மிளகா வாங்கிக்குவேன். கருவேப்பிலை வந்து மேக்ஸிமம் ஒரு 1 வீக் வர மாதிரி மட்டும், கொத்தமல்லி வந்து அதோட கொஞ்சம் யூசேஜ் வந்து கம்மியாக இருக்க மாதிரி ஒரு 3 ஒரு 4 டேஸ் 5 டேஸ் அந்த மாதிரி தான் வந்து மேக்ஸிமம் வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணி கரெக்டாக வந்து யூசேஜ் வந்து எங்களுக்கு இருக்கும். ஸோ பச்சை மிளகாவோட காம்பு எல்லாத்தையும் வந்து ஃபைனலாக வந்து எல்லாம் கிள்ளி முடிச்சாச்சு. ஹஸ்பண்டோட வந்து ஜாலியாக வந்து என்டர்டைனிங்காக பேசிக்கிட்டு செஞ்சிட்ருந்தேன். அண்ட் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டை வந்து உரிச்சோம் இல்லையா, அந்த முட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் இல்லாமல் பாஸ்தா வந்து குழந்தைங்களுக்கு செய்யலாம், நாங்கள் வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பூண்டு உரிச்சிட்ருக்காங்க குழந்தைங்க. ஸோ பாஸ்தா வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வெளில வந்து குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அப்படியே உட்கார வச்சு அவங்களுக்கு முன்னாடி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து சாப்பிட்ற டைமில் அவங்களும் ஜாலியாக என்டர்டைனிங்காக இருப்பாங்க அப்படின்றதுனால ஸோ எல்லோரும் வந்து உட்காந்து குழந்தைங்களாம் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அதான் ஒரு ஒருத்தர்கிட்டையும் வந்து நான் அவங்களோட ஒப்பீனியன் கேட்டேன். எனக்கு எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமாவுக்கு வந்து ஊட்டி விட்டா, அவன் வந்து வேண்டாம் நீயே சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஊட்டி விட்டா. அண்ட் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே வந்து பாஸ்தாவை பார்த்தோன்னே அப்பா செஞ்ச பாஸ்தா நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. அண்ட் வந்து தம்பி பொண்ணு அப்பா இது அண்ணா பொண்ணு வந்து நல்லாயிருக்கு டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக அவங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு பாஸ்தா வந்து கொடுத்தாச்சு. ஸோ அடுத்து வந்து மதியானம் வச்ச ரைஸ் வந்து கொஞ்சம் மீதமாயிடுது. ஸோ அதனால நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ஆன் the வேல வந்து வரும்போதே நாங்கள் வந்து முட்டை வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் வந்து செஞ்சாச்சு. ஸோ அவர் தான் வந்து மேக்ஸிமம் எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து செம்மையாக செய்வார். ஸோ அவர் தான் வந்து குக் பண்ண போகிறாரு. கிச்சன்லேயே நிற்க முடியல. ஸோ vlog-அ முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸ்பைஸ் மட்டும் கொஞ்சம் நார்மலாக போடுற மாதிரி போடுங்க. டைம் அதுக்குள்ளே 9:30 ஆக போகுது தெரியுமா? டைம் ஆனதே தெரியல இன்னைக்கு பாருங்களேன், வெளில போயிட்டு வந்ததுனால.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பியான டேவாக இருந்தது. ஸோ குழந்தைங்களோட outing போயிட்டு அண்ட் ஜாலியாக வந்து நாங்கள் எங்களோட ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஸோ அவங்களோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒன்றா வந்து சாப்பிட்டுட்டு So வந்து இதில் ரொம்பவே வந்து மன நிறைவாக இருந்தது அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
குஷி ஹாய். குஷி ஹாய் சொல்லுங்க. Khushi hi. Khushi hi. Bye bye, tata.
So அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பொண்ணு இருந்தாங்க அண்ட் தம்பி பையன். ஸோ அவங்களுக்காக வந்து பாஸ்தாலாம் வந்து செஞ்சு கொடுத்து குழந்தைங்க எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9:30 இந்த மாதிரி ஆகுது. எங்களுக்கு வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ண அவரோட ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ எங்களோட vlog வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.